காலை எழுந்து கொள்ளும் போதே என்னுடைய தலை பாரமாக இருக்கிறது. இப்படி தலையை நான் ஆட்டினா தலைக்குள்ள ஒரு தண்ணீர் பாத்திரத்தை ஆட்டுவது போல எனக்கு காதுல கலகலவென்று சத்தம் கேட்கிறது. தெரியாம பகல்ல ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டேன்னா தலை பாரம் ஆயிடுது. நிறைய பெண்கள் குறிப்பாக செவ்வாய் வெள்ளி தலை குளித்தாலே போச்சு சார், மாதவிலக்கு காலங்கள்ல தலை குளிச்சோன்னா போச்சு, ஒரு மாசத்துல குறைஞ்சது பத்து நாள் இந்த தலை பாரத்தோடவே நான் அவதிப்படுறேன், தலையில நீர் பட்டாலே எனக்கு நீர் கோத்து சிரமமாகிறதுன்னு சொல்றவங்க இருக்காங்க பாருங்க. இவர்களுக்கும் தீர்வளிக்கக்கூடிய மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த ஒரு கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். அதிமதுரம், ஏலக்காய், கிராம்பு, திரிகடுகு, பட்டை, ஜாதிக்காய், வால்மிளகு, மாசிக்காய் ஒவ்வொன்றும் இரண்டு கிராம் முந்நூறு மில்லி தண்ணீர் கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது இந்த தலை பாரம் சார்ந்த சிரமங்களும் படிப்படியாக குறையறதை நம்ம பார்க்க முடியும்.